திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி, குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. நம்ம சிவபுராணத்தில் இது ஒரு முக்கியமான வரி, நம்ம எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய வரி அப்படின்னு சொன்னோம்னா இதை சொல்லலாம். வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பெரும்பாலும் எல்லாத்துக்குள்ளேயும் இயல்பா ஒரு உத்வேகமானது இருக்கும். இப்போ இறைவன் யார், அவர் எப்படிப்பட்ட குணமுடையவர், இது எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் நமக்கு எந்த வேகமும் இருக்காது. அதாவது இந்த உலக வாழ்க்கையில் மயங்கி போய் அதுதான் உண்மை என நினைத்து அதிலேயே உழண்டு கொண்டிருந்து படாத கஷ்டமெல்லாம் பட்டு, நான் சொல்கிறது கஷ்டம் அப்படிங்கிறது உண்மையான கஷ்டத்தெல்லாம் பட்டு பல பேர்கிட்ட ஏமாற்றம் அடைந்து மனசு விரக்தியாய் இந்த மாதிரியெல்லாம் இருந்திருப்போம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் இல்லாமல் அந்த ஈசனை பற்றி தெரிந்து கொண்ட பின்னர், அறிந்து கொண்ட பின்னர் அவருடைய அருளை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும், பிறவா நிலையை எய்துவிட வேண்டும், இந்த பிறப்பு போதுமடா சாமி அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்ததுக்கப்புறமா இறைவனை தேடி ஓடக்கூடிய அந்த வேகமானது அனைவருக்குள்ளும் அதிகமாகும். அது அபரிவிதமான வேகமாக இருக்கும். எப்படியாவது இன்றைய பொழுதுக்குள்ளேயே, இந்த வாரத்திலேயே, இந்த மாதத்துக்குள்ளேயே எல்லாத்தையும் செஞ்சிடணும், இறைவனை அடைந்து விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரொம்ப ஒரு அபரிவிதமாக இருக்கும். அசுரத்தனமாக கூட இருக்கும் சில பேத்துக்கு. அப்படிப்பட்ட வேகம் அப்படிங்கிறது உண்மை பொருளை அறிந்து கொள்வதற்கு உதவுமா அப்படின்னு கேட்டோம்னா சில இடங்கள்ல அதுவே தடையாக வந்துடும். ஏன்னா பகுத்தாய்வது அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குது. உண்மை பொருளை தெரிந்து கொள்வதற்கு பகுத்தாய வேண்டும். எந்த விஷயம் ஏன் நடக்குது, எதற்காக நடக்குது இப்படிங்கிற எல்லா விஷயம் அறிந்து கொண்டால்தான் இறைவனோட அந்த சூட்சமத்தையும் இறைவனோட அந்த அற்புதமான தன்மையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இப்போ நம்மளுக்கு மரம் கண்ணுக்கு தெரியுது. அந்த மரத்துக்கு அப்புறமா பார்த்தா மொட்டு கண்ணுக்கு தெரியும். அந்த மொட்டு பூவாக விரியும். அந்த பூவாக விரிஞ்சதுக்கப்புறமா அதில் அந்த மகரந்த சேர்க்கையெல்லாம் முடிந்து அது ஒரு காயாகி பழமாகி அதற்குள் விதை உண்டாகி அந்த விதையானது இன்னொரு விருட்சத்தை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததாக இருக்கும். அந்த விதையை பார்க்கும்போது நாம் விதையாகத்தான் பார்ப்போமே தவிர அது அவ்வளவு பெரிய மரத்தை உண்டாக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ அந்த மரத்துக்குள்ள மொட்டு உருவாகிற தன்மை இருந்திருக்கு, மொட்டு பூவாக விரிகின்ற தன்மை இருந்திருக்கு, பூ காயாக மாறுகின்ற தன்மையும் இருந்திருக்கு. காய்க்குள் பழமும் பழத்திற்கு அப்புறம் இந்த விதையும் இருப்பது அப்படிங்கிறது அதிசயத்தின் உச்சம். நம்ம ஏதோ மேற்போக்காக பார்க்கறனால நம்ம அதுக்கு தெரியறதில்லை.
அதே போல் ஒரே ஒரு சின்ன விதை, ஆலமர விதையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது. அந்த விதையானது முளைத்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய விருட்சமாக உண்டாகிறது. அந்த ஆலமரத்தோட தன்மை அல்லது அதோட புறத்தோற்றத்தை பார்த்தா இவ்வளவு பெரிய மரம் இந்த விதைக்குள்ளா இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரும் அல்லவா? அதுபோல மிகவும் சக்தி படைத்தது நமது சிந்தனைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. சின்ன சின்ன சிந்தனைகள் தான். அதை பக்குவப்படுத்தும் போது, அதை நெறிப்படுத்தும் போது அது சரியான வழியில் பயணிக்கும். எப்பவுமே சொல்லுவாங்க, வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம்னு. இயல்பான வாழ்க்கையில் வேகத்தை விட விவேகம் முக்கியம் அப்படின்னு. இயல்பான வாழ்க்கையில் மட்டும் கிடையாது, ஆன்மீக வாழ்க்கையிலும் வேகம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கணும். பொறுமையாக குருமார்கள் சொல்வதை அல்லது நாம் கேட்டறிவதை நாம் தியானத்தின் மூலமாக மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு உள்ளே என்ன நடக்கிறது, உள்ளே என்ன நமக்கு இறைவன் சொல்கிறார் என்பதையெல்லாம் பொறுமையாக கேட்கும் பொழுதுதான் நமக்கு அதிலிருந்து ஒரு விடை கிடைக்கக்கூடும். அப்போ இறை தேடல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம இறங்கிட்டோம் அப்படிங்கும்போது வேகமானது குறைக்கப்பட வேண்டும், அவ்வளோதான். அதைத்தான் மாணிக்க வாசக பெருமான் சொல்கிறாரு, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்த நடி வெல்க அப்படின்னு சொல்கிறார். ஆன்மீகத்தை பொறுத்தளவு இது ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப சீக்கிரமாக உன்னை அடைஞ்சிடணும்னு என் மனசில் தோன்றிய எண்ணத்தை எல்லாம் கட்டுப்படுத்தி அதோட வேகத்தை கெடுத்து அதன் மூலமாக எனக்குள் ஒரு பக்குவ நிலையை உண்டாக்கினாய். அந்த பக்குவ நிலையின் காரணமாக எனக்கு இன்று ஒரு தெளிதல் உண்டாயிருக்கிறது. அந்த வேகத்தை கெடுத்ததன் மூலமாகவே நீ என்னை ஆட்கொண்டாய். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ரொம்ப அவசர கதியில் தப்பான சில முடிவுகளை எடுத்திருக்கலாம், அல்லது இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகமானது எழுந்திருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அவசர காலத்தில் நான் இன்னைக்கு சாமி கும்பிட்டேன்னா சாமி இன்றைக்கே எனக்கு அருள் கொடுத்துடணும், சாமியை நான் தியானம் பண்ணால் உடனே என்னோட மனசுக்குள்ளே அவர் தோன்றிடணும், இல்லை என் முன்னாடி வந்து நின்றணும். அப்படி வந்து நிற்கலை, அப்படி எதுவும் நடக்கலை அப்படிங்கும்போது இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை சாதாரணமாக எல்லாம் எழுப்பிடுறாங்க. அப்போ அதுக்கான நேரம் இருக்க வேண்டும் அல்லவா? காலையில் நேரமே எழும்ப வேண்டும் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் நாம் போய் சாமி கிட்ட நின்னதுமே சாமி என்னுடன் பேசிவிட வேண்டும். இதுதான் அந்த வேகம் அப்படிங்கிறது, மனதில் ஏற்படக்கூடிய வேகம். இந்த வேகத்தை கெடுத்து என்னை ஆட்கொண்ட இறைவா, உன்னோட திருவடி வெற்றி பெறுக அப்படிங்கிறார். அப்போ இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, ஆன்மீகத்தில் இறைவனை உணர வேண்டும் என்ற எண்ணம் இருப்பது, அதற்கான செயல்பாடுகள் கட்டாயமாக இருக்க வேண்டும்.
அதெல்லாம் எந்த மாற்று கருத்துமே இல்லை. நீங்கள் ஜபம் பண்ணுறீங்க, தவம் பண்ணுறீங்க, இல்லை ஒரு குருமாரை பின்பற்றி அவர் சொன்ன வழிமுறைகளை கடைபிடிக்கிறீங்க, எல்லாமே உத்தமமான விஷயம்தான். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இந்த நவீன காலத்திற்கு ஏற்றாற் போல 30 நாளில் ஆங்கிலம் படிப்பது எப்படி, ஒரே வாரத்தில் சமையல் கற்றுக்கொள்வது எப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஆன்மீகம் கிடையாது. இது உள்ளார்ந்த உணர்தல். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு அணுவையும் ஆராய்ந்து அதனுள்ளே நடக்கின்ற விந்தையான விஷயங்களையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரே நாளில் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. அதே போலதான் இறைவனின் கோட்பாடும். நீ உன்னுள் நடக்கின்ற விஷயங்களை அறிந்து கொண்டாய் என்றால் பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய அற்புதங்களையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் அதுக்கு தேவை ரொம்ப பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம். இறைவனை உணர்தலில் இந்த பொறுமை அப்படிங்கிறது ஒவ்வொருவரிடமும் இருக்க வேண்டும். அவசர கதியில் எதுவும் பயணிக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் குருமார்கள் சொன்னதோ நீங்கள் கேட்டறிந்ததோ அந்த மாதிரி எந்த விஷயங்களாக இருந்தாலும் பொறுமையாக பயிற்சி செய்யும் பொழுது சில பல மாற்றங்களை நம்முள் உணரும் பொழுது அது கண்டிப்பாக நமக்கு பயனளிக்க வகையில் இருக்கும். அது உங்களோட ஆன்மீகத்தில் ஒரு தெளிவான பாதையை காட்டும். அதனால தான் சொல்லப்படுறது, மாணிக்கவாசக பெருமாள் அழகாக சொல்கிறாங்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. என்னுள் ஏற்பட்ட அந்த வேகத்தை கெடுத்து என்னை ஆட்கொண்டாயே இறைவா, உனது பாதமலர்கள் வெல்வதாக அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதோட அர்த்தம் நமக்குள்ள தெளிவாக புரிஞ்சிருது அப்படிங்கும் போது நம்ம எக்காரணத்தை கொண்டும் அவசர கதியில் பயணிக்க தேவையில்லை. அவசர கதியில் பயணிக்க தேவையில்லை. பொறுமையாக நிதானமாக நம்முடைய செயல்பாடுகள் அமையும் போது கண்டிப்பாக இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அவரோட அதிசயங்கள், அவர் நிகழ்த்தக்கூடிய அந்த அதிசயங்களை நம்மிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. எங்கும் நிறைந்திருக்கின்ற பரம்பொருள் நம்முள்ளும் நிறைந்திருக்கிறார். அவரை உணர்வதற்கு அல்லது அவரை அறிந்து கொள்வதற்கு சில காலங்கள் ஆனாலும் அதை பொறுமையாக நாம் கையாளும் போது உண்மையாகவே இறுதி நிலையில் இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிற அந்த தாற்பயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய.